ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து கெனான்ஸ் அண்ட் யோமேன்ஸோட ஸ்டோரி தான். இவங்களோட ப்ரொலாக் வந்து எப்படி இருக்கும், இவங்களோட டேல் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. After the second and tale, two strangers approach the company on very tired horses, a Canon and his yeoman. Second என்னோட டேல் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நாங்களும் பில்கிரிமேஜில் வந்து இவங்களை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, நாங்களும் உங்கள் கூட வரோம் அப்படின்ற மாதிரி யோமேன் கெனான் ரெண்டு பேர் வந்து சொல்கிறாங்க. Canon is a member of a Roman Catholic clergy. அவன் வந்து கெனன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோமன் கேத்தலிக் கிளர்ஜியில் வந்து ஒரு member who lives communally with his brethren, similar to monk. வந்து கொஞ்சம் மாங்கோட சாயல் இருக்கும், கொஞ்சம் மாங்க் மாதிரி தான் இருக்கான் நம்ம Canon. Harry Bailey ask them to tell a tale and Yeoman reveals that he is a Canon is a joker who is capable and sly. வந்து ஹாரி பெய்லி வந்து அவங்கள பார்த்துட்டு சரி ஓகே அதெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஸ்டோரி சொல்ல ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை பார்த்து சொல்கிறான். அப்போ வந்து யோமன் வந்து ஒரு சீக்ரெட் வந்து உடச்சி விட்றான். கெனன் வந்து ஒரு ஜோக்கர், அவன் வந்து ஸ்லைக் மட்டும்தான் இவன் வந்து கேப்பபுளாக ஸ்லைக் மட்டும்தான் ஜோக்கர் மாதிரி இருப்பான்ற மாதிரி சொல்கிறான். As Harry Bailey questions the yeoman further, it becomes clear that the Canon is an alchemist. Okay, இப்போ வந்து யாருன்னு சொல்லி கேட்கும்போது கெனன் வந்து ஒரு அல்கெமிஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த Canon overhearing his yeoman he give away so many secrets flees. Canon வந்து the story that is based on his own experience. Yeoman வந்து அதுக்கப்புறம் வந்து ஸ்டோரி சொல்கிறான். இந்த மாதிரி அவங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி ஸ்டோரி சொல்ல ஆரம்பிக்கிறான். பார்ட் ஒன்ல என்ன ஆகுதுன்னா, அந்த yeoman shares how hard his work for the Canon has been and how it has taken a toll on his health and happiness. ரொம்ப கஷ்டம் அவனோட கெனன் கூட வந்து நான் ஒர்க் பண்ணுறது. யோமன் வந்து அதை அவன் கூட எவ்வளோ அந்த இருந்த நாட்கள்லாம் எவ்வளோ கடுமையானது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷேர் பண்ணிகிட்ருக்கான். அப்புறம் வந்து in addition he has so much debt he can never hope to repay it. He list many of the chemicals and preparations the Canon's workers would make. கெனனோட workers எல்லாருமே நிறைய கெமிக்கல்ஸு நிறைய வந்து ப்ரிப்பரேஷன் வந்து நிறைய பண்ணுவாங்க அந்த அல்கெமிஸ்ட் தயாரிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த dangerous they faced, but they says that all their expensive efforts have fail. ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ காசு செலவு பண்ணி என்ன தான் வந்து அவங்க வந்து ஒரு அல்கெமியை தயாரிக்கணும்னு நினச்சாலும் ப்ளஸ் வந்து ஒரு எஃபர்ட் போட்டாலுமே அது வந்து ஃபைனலாக அவங்க எஃபர்ட் எல்லாமே ஃபெயில் ஆயிரும்ன்ற மாதிரி தான் சொல்கிறான் பார்ட் ஒனில் யோமன் கெனனை பற்றி.
அது பார்ட் 2வில் வந்து Canon who is also an alchemist skilled in tricky. இப்போ பார்ட் 2வில் என்ன ஆகுதுன்னா, கெனன் வந்து ஒரு நல்ல ஸ்கில்டு அல்கெமிஸ்ட்டு, எல்லாத்தையும் ஈஸியாக ஏமாற்றிடுவான், வந்து ட்ரிக்கி ஃபெல்லோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Borrows money from a priest and in return for the favour. ஒரு நாள் ஒரு கதையை வந்து சொல்கிறாங்க. என்னென்னா, ப்ரீஸ்ட் கிட்ட வந்து, ப்ரீஸ்ட் வந்து லண்டன் ப்ரீஸ்ட் கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மணி வந்து கடன் வாங்கி, அதை காசு கடன் வாங்கி, அவங்களுக்கு உனக்கு கண்டிப்பாக ஒரு ஃபேவர் நான் உங்களுக்காக எதாவது பண்ணித்தரேன், உங்கள்கிட்ட பணம் வாங்கியிருக்கீங்களா, கண்டிப்பாக உங்களுக்காக நான் எதாவது பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ப்ரீஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறான். உங்களுக்கு வந்து நான் ஒரு மிராக்கிள் காமிக்க ஏமாற்றுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சதுரங்க வேட்டை படம் மாதிரி தான். In which a magic powder appears to turn mercury. இப்போ வந்து ஒரு மேஜிக் பவுடர் வந்து நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், பட் அது வந்து பாருங்களேன் இப்போ மெர்க்குரியாக மாறும் பாருங்களேன் அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு மெர்க்குரியாக மாற வச்சுருவானுங்க. Plus a silver coloured liquid into real silver. ஒரு சில்வர் கலர் லிக்யூடு இருக்கும், அந்த லிக்யூடை ஒரு சில்வராகவே மாற்றி காட்டுறேன்ற மாதிரி போய் சொல்லி ஃபஸ்ட்டு வந்து சில்வராக மாற்றி காமிச்சிருவாங்க அந்த மெர்க்குரியை. அப்போ வந்து இந்த Canon has the priest place mercury and the powder in a crucible, a pot for melting metal. Then through some sleight of hand the Canon simply adds real. இப்போ என்னென்னா, ப்ரீஸ்ட் வந்து பார்த்துட்டு இருக்கும்போதே உள்ளே வந்து மெர்க்குரியை போட்டு அதுக்குள்ளே வந்து என்ன போட்டுருவான், சில்வர் மெட்டலை வந்து உள்ளே தூக்கி போட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்களா நான் போட்ட மெர்க்குரி வந்து எப்படி சில்வராக மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு அவன் அசந்த டைமில் போட்டு மேஜிக் மாதிரி செஞ்சு ட்ரிக் பண்ணி காமிச்சிருவானுங்க நம்ம ப்ரீஸ்ட்கிட்ட. ப்ரீஸ்ட்டும் வந்து வாயை பொளந்து நம்பிடுவான், ஓ my God நீங்கள் ரொம்ப சூப்பராக மேஜிக் பண்ணுறீங்கன்ற மாதிரி காமிச்சிருவான். Silver to the pot while the mercury boils off. The priest buys a secret powder for his high price. அந்த பார்த்தீங்களா, அந்த சீக்ரெட் பவுடர்னால தான் அந்த மெர்க்குரி வந்து சில்வராக மாறுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பவுடர் வந்து வாங்கிக்கோங்க, வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். உடனே அந்த ப்ரீஸ்ட்டும் வந்து ரொம்ப ஹை ப்ரைஸ் கொடுத்து, ரொம்ப அதிகமான விலை கொடுத்து அந்த பவுடரையும் வாங்கிடுவான். ஆக்சுவலி அது வந்து ரொம்ப லோ ப்ரைஸ் தான், ஆனால் இவன் அந்த மைண்டை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி ட்ரிக் பண்ணி அவனை இப்படி பண்ணிடுவாங்க. Needless to say the powder never works for the priest. ஆனால் ஒரு தடவை கூட அந்த பவுடர் வந்து அந்த ப்ரீஸ்ட்டுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி ஒர்க் ஆகவே இல்லை. அந்த கெனன் டிஸப்பியர். அதுக்கப்புறம் கெனன் வந்து அந்த எஸ்கேப் ஆயிடுறான். Canon's yeoman ends his story by warning the company. வந்து ஸ்டோரி எப்படி எண்ட் பண்ணுறாங்கன்னா, by warning the company not to become involved in alchemy. இந்த கம்பெனி வந்து இனிமேல் வந்து அல்கமியில் வந்து இன்வால்வ் ஆகக்கூடாது. Because clearly God dislike the practice. அந்த காடு வந்து இவங்க ப்ராக்டிஸை வந்து டிஸ்லைக், அது மீன் லைக் பண்ணவே கிடையாது. அதனால தான் இந்த கம்பெனி வந்து இனிமேல் வந்து ஓடக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஒன்றும் இல்லை, ஒரு ப்ரீஸ்ட்டை வந்து ஏமாற்றி என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து காசு கொடுத்து அந்த இவங்களோட மேஜிக் காமிச்சு ஏமாற்றிடுவாங்க. அப்புறம் காசு கொடுத்து அந்த சில்வராக மாற வைக்கிறேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிவிட்டு அவன்கிட்ட காசு வாங்கி அதை செஞ்சு அவன்கிட்ட திரும்ப விற்றுருவானுங்க. அதுதான் அங்கே நடந்திருக்கும். ஸோ ப்ரீஸ்ட் லண்டன், யோமேன், கேனன், இதுதான் வந்து ஸ்டோரி. ஓகே, இந்த டேல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து மென்ஸ்பல்ட்டர் ஸ்டோரி பார்க்கலாம்.